வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா மேகம் நீர்வீழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது கள்ளக்குறிச்சியில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த நீர்வீழ்ச்சி வந்து அமைந்திருக்கிறதா. இயற்கையின் வந்து ஒரு வரப்பிரசாதமாக வந்து வரவேற்கக்கூடிய இந்த மேக நீர்வீழ்ச்சி வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள மாவடிப்பட்டு மலை கிராமத்தில் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இந்த அருவியை அடைய வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் சூழ்ந்த செங்குத்தான மலைப்பகுதியில் சிறிது தூரம் வந்து சாகச பயணம் வந்து மேற்கொள்ளணுமா. சுமார் நூற்றி ஐம்பது அடி உயரத்தில் இருந்து வந்து வெள்ளியினை வந்து உருக்கி ஊற்றுவது போல தான் தண்ணீர் வந்து ஆர்ப்பரித்து கொட்டுவதால் தான் காண்போரை வந்து வெகுவாக வந்து கவர்ந்திழுக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. மலை காடுகளில் இருந்து வீசக்கூடிய தூய்மையான தென்றல் காற்றும் நம்மளுடைய தேகத்தை வந்து வருடி செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூலிகை கலந்த வரும் அந்த தண்ணீரில் வந்து குளித்தீங்கன்னு சொன்னால் வலிகளை போக்கி வந்து உடலுக்கும் மனதிற்கும் வந்து ஒரு புத்துணர்வு ஊட்டுகிறதுன்னு கூட சொல்லலாம். அருவி கொட்டும் அழகையும் அந்த எழில்மிகு மலைகளின் காட்சிகளை வந்து கண்டு கூட நம்ம ரசித்தும் உற்சாகமாக வந்து பொழுத கழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அருவியின் சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளியினை உருக்கி வந்து ஊற்றுவதை போல அந்த கொட்டக்கூடிய அந்த தண்ணீரை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிரமிக்க வைக்கக்கூடிய அருவியின் அழகை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தூய்மையான தென்றல் காற்று, மூலிகை குணம் நிறைந்த தண்ணீர், புத்துணர்வூட்டும் குளியல், பசுமையான மரங்கள், சாகச மலை பயணம் அப்படின்னு சொல்லி நிறைய சிறப்பம்சங்கள் வந்து காணப்படுகிறது. இந்த இடத்துக்கு நாங்கள் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா கள்ளக்குறிச்சியில இருந்து சுமார் நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வனப்பகுதியில தான் இந்த மேகம் நீர்வீழ்ச்சி வந்து அமைந்திருக்கிறது. மலைப்பகுதிகளில் வந்து பயணம் செய்ய விரும்புபவர்களுக்கு வந்து மகிழ்ச்சியான ஒரு அனுபவத்தை தரக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேகம் நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.